லைவ் அப்டேட்டு லைவில் வந்து ஸ்வாப் நடந்திருக்கு. ஸ்வாப் ஆகி தொழிலாளருக்கு போகிறது யார் தெரியுமா? நம்ம சௌந்தர்யா வந்து போகிறாங்க. வேறு லெவல் சம்பவம் இருக்குது அப்படிங்கிறது நல்லா வந்து தெரியுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வாப் ஆகிறதுக்கு ஒரு டிஸ்கஷன் வந்து நடக்குது. அந்த டிஸ்கஷனில் வந்து இந்த டப்பா அருண் இருக்கார்ல, விளங்காத அருண் அப்படின்னு தான் சொல்லணும். குதி குதின்னு குதிக்கிறான். நான் தான் போவேன், நான் தான் போவேன், நான் தான் தொழிலாளியாக போவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டுருக்கான். உடனே சௌந்தர்யா நானும் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை ஜாக்லின் வந்து எப்பயும் போல் ஒரு மங்காத்தா வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து சௌந்தர்யா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு என்னென்ன எல்லோரும் நம்பணும் இல்லையா, அதனால் ஒரு காரணம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி சௌந்தர்யா இங்கே இருந்தால் அப்படின்னா இங்கே மேனேஜர்களோட அது வந்து ஸ்பாயில் ஆகும், அதனால் ச சௌந்தர்யா வந்து போட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது சௌந்தர்யாவுக்கு வந்து ஒரு ஆதரவு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி மஞ்சரி வந்து போட்டோம், நம்ம நம்ம சௌந்தர்யா போட்டோம் அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல வந்து இவனுக்கு ரெண்டு ஓட்டு வந்துடுது. உடனே இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த மாதிரி சௌந்தர்யா வந்து தொழிலாளியர்களை வந்து அந்த மனநிலையை வந்து உணராதவங்க, அவங்க போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆபத்தாக அந்த தொழிலாளிகளுக்கு, அவங்க மேனேஜர் மனநிலையில் தான் எப்பயுமே இருப்பாங்க. அதனால் நான் போனேன் அப்படின்னா அந்த தொழிலாளர் தொழிலாளிகளை ஐக்கியமாயிருவேன், அதனால் என்னையை தாட்டி விடுங்க அப்படின்னு சொல்லி அவன் அப்படியே ஒரு உருட்டு உருட்டுனா பாருங்க. அப்பா இவருக்கு மட்டும்தான் தொழிலாளி மனநிலை தெரியுமா, சௌந்தர்யாவுக்கும் தெரியாதா? அதுக்கு சௌந்தர்யா தெரியா, டே அருண் டப்பா சும்மாடுறேன், நீயே பேசிக்கிட்டு இருக்காரா, இங்கே வந்து மெஜாரிட்டி தான் இது பண்ணுவாங்க, எடுத்து எல்லாம் பேசியிருக்காங்களே, சும்மா உட்கார்றேன், நான் தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து அவனை ஒரு லெஃப்ட்டில் டீல் பண்ண சூப்பராக இருந்துச்சு. சும்மா பேசாமல் இருறா அப்படின்னது சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி டிஸ்கஷன் வந்து போயிட்டே இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஓட்டு வந்து ட்ராவில் நிற்கிது அப்படின்னு சொல்லி சௌந்தர்யாவா அருணா ஜெஃப்ரியா இந்த மூணு பேத்துக்கும் ட்ராவில் இருக்குது அப்படின்னு சொல்லி கிறுக்குத்தனமாக பேசிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் மஞ்சரி கேட்டாங்க, டேய் இரு ஒரு நிமிஷம் இரு, சௌந்தர்யாவுக்கு வந்து எத்தனை ஓட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி மஞ்சரி கேட்டாங்களா. மூணு ஓட்டு இருக்குது அப்படின்னா, அப்புறம் எதுக்குடா மூணு ரெண்டு ரெண்டு சௌந்தர்யாவுக்கு மூணு, சௌந்தர்யா தான்டா போன எந்திரிச்சு போட அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லி மஞ்சரி வந்து அருண் மூஞ்சி காரி. அப்போ ஜாக்லின் ஃபஸ்ட்டு ஓட்டு போட்டாங்க, அப்புறம் தீபக் அண்ணன் போட்டார், மஞ்சரி மூணு ஓட்டு ஆயிடுச்சு இல்லை அப்புறம் என்ன அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அறிவிச்சிட்டாங்க, நம்ம சௌந்தர்யா வந்து தொழிலாளியர் ஆக போகிறாங்க, சம்பவம் இருக்குது, அங்கே போய் அவர் தானே செய்யணும் இல்லையா, இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.